அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அது அவமானங்க, அது ஞாபகம் இல்லை, வஞ்சம். அது அது பேர் வஞ்சம்பா.
ஆ. ஆ.
என்ன ஒரு அவமானப்படுத்திட்டு நான் உன்கிட்ட வந்து ஒரு 1000 ரூபாய் கேட்டேன், போயா என்ன வந்து துட்டு கேட்குற பிச்சைக்காரா அப்படின்னு நான் அவமானப்பட்டு அனுப்புகிறேன் 4 பேர் எதிரும்.
ஆ.
இப்போ நான் என்ன யோசிக்கணும்?
ஆ.
உன்னை பழி வாங்க நினைக்கக்கூடாது, உன்னை விட நான் எப்படி வாழணும்னு யோசிக்கணும்.
ஆ. ஆமா.
அதுதான் அவமானத்தினுடைய படிக்கட்டுகள். உன்னை பழி வாங்க நினச்சா அது அவமானத்தினுடைய வளர்ச்சி இல்லை, வஞ்சம் அது பேர்.
ஆ. வஞ்சம்.
அதனால் வஞ்சம் வேற, வாழ்க்கையினுடைய படிக்கட்டுகள் வேறு.
ஆ.
அவனுடைய வாழ்க்கையில் பெத்த தாயே வஞ்சனை பண்ணிட்டான்.
ஆ.
அவள் பிறந்த உடனே ஒரு தாய் பெற்றுட்டு தன்னுடைய பிள்ளைய குந்திக்கு ஒரு புள்ள கூட பிறக்கலை.
ஆ.
இந்த மகாபாரதமே பெரிய ஒரு குழப்பமான கேஸ் அது.
ஆமா.
குந்திக்கு ஒரு புள்ளையும் பிறக்கலை, எல்லாம் 5 பஞ்சபூதத்தால் பிறந்த பிள்ளைங்க தான்.
ம். ம்.
சூரியனால் பிறந்தது கர்ணன், வாயுவால் பிறந்தது பீமன், யமனால் பிறந்தது தர்மன். இப்படி ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு தேவர்களுக்கு தான் பிறந்ததை தவிர குந்தி ஒரு குழந்தை கூட பெற்று எடுக்கலை,
ம். ம்.
இல்லையா?
ஆமா.
ஆனால் கர்ணன் பிறந்த உடனே அவளை இந்த பச்சைளம் குழந்தைய ஒரு பொட்டியில் வச்சு ஆற்றுல விட்றான்.
ம்.
அப்போவே துரோகம் பண்ணிட்டான். சரி, வளர்ந்தா கல்யாணம் பண்ணிக்கினான், எந்த புள்ளையும் பெற்றுக்கல. அதே மாதிரி இந்த புள்ளையும் பெற்றுக்கல. பாண்டுக்கிட்ட சொல்லிட வேண்டியது தானே, அப்பா நான் கல்யாணத்துக்கு முன்னே இந்த குழந்தை இப்படி பிறந்து போச்சு, நான் ஒன்றும் பெற்றுக்கல, இந்த 3 குழந்தைக்கு இந்த மாதிரி அந்த குழந்தைங்க இருக்குதுன்னு சொல்லியிருக்கலாம்.
ம். ம். ம்.
சொல்லலை. அவன் எங்கேயோ போய் வளர்ந்தான் தேரோட்டிக்கிட்ட.
ம்.
தேரோட்டிக்கிட்ட வளர்ந்து அவன் ஒரு வீரனாக வரணும். இயற்கையான வீரன் சூரியன், சூரிய பகவானுடைய புள்ளவன்.
ம்.
அவன் இயற்கையிலேயே வீரன். அவன் உடல் கவசத்தை உலகத்தில் உடல் கவசத்தோட பிறந்த ஒரே ஒரு மாவீரன் கர்ணன் தான்.
ம்.
அந்த உடல் கவசத்தை எந்த வில்லோ எந்த அம்போ எந்த இதுவோ அழிக்கவே முடியாது.
ம்.
ஆனால் அப்படிப்பட்ட பாதுகாப்பு உள்ள பொருளை கூட அவன் தானம் பண்ண மாதிரி உலகத்தில் யாரும் தானம் பண்ணல.
ம்.
துரோணர்கிட்ட போய் கேட்குறான், இந்த மாதிரி நான் கலையை கற்றுக்கணுன்றான். துரோணர் மாதிரி ஒரு துரோகி யாருமே கிடையாது. எல்லாரும் துரோணரை பாராட்டுவாங்க.
ம்.
இது கதையாக மட்டும் பார்க்கக்கூடாது, நிஜத்தையும் அதில் பார்க்கணும்.
ம்.
துரோணர் மாதிரி ஒரு துரோகி யாருமே கிடையாது, வஞ்சனையாளன்.
துரோணர் இல்லையா?
துரோணர்.
ஆ.
ஒரு மாணவன், நீ ஒரு ஆசிரியராக இருக்கிற, 4 பேர் கற்றுக் கொடுத்துன்னுக்கிற, ஒரு மாணவன் ஆர்வ கோளாறுல வந்து கேட்குறான், ஐயா நான் கூட கற்றுக்கணுன்னு.
ஆ. ம். ம்.
நீ ஒரு தேரோட்டி புள்ள, உனக்கெல்லாம் கற்றுக் கொடுக்க முடியாது, நான் மன்னர் சமுதாயத்தை சார்ந்தவனுக்கு தான்டா கற்றுக் கொடுக்குறேன்ற.
ம்.
இப்போ வஞ்சனை இல்லையா அது?
ம். ஆமா, ஆமா. கண்டிப்பா அது வஞ்சனை தான்.
இல்லையா?
ஆமா.
ஏகலைவன் வந்து கேட்குறான், நான் கற்றுக்கணும் அந்த கலையன்னு, கற்றுக் கொடுக்க மாட்டேன்ற.
ம். ஆமா.
அவனுடைய ஆர்வம் என்ன பண்ணால், உன்னுடைய சிலையை செய்து உன்னுடைய கலையெல்லாம் கற்றுக்கணும்.
ம்.
அப்போ நீ ஒரு நல்ல ஆசிரியனாக இருந்தீங்கன்னா பெருமைப்படணும், சந்தோஷப்படணும். ஒரு குரு சொல்லி கொடுத்தா கூட இவனுங்களால செய்ய முடியல. ஒரு குரு சொல்லி கொடுக்காதே ஒரு குருவனுடைய சிலையை வச்சு இவன் இவ்வளோ பெரிய வீரனாக இருக்கிறானே, மாவீரனா ஏகலைவன் அப்படின்னு சந்தோஷப்பட்டு இருக்கணும்.
ம். ம். ம்.
ஆனால் துரோணர் என்ன பண்ணான், கையினுடைய கட்டவரலை வாங்கிட்டான்.
ம்.
அதனால் அவனுடைய வித்தைகள், வில் வித்தைகள், அவனுடைய வீரம் வெளிப்படாமையே போயிடுச்சு. அப்போ துரோகம் இல்லையா இது?
ம்.
எல்லாம் நியாயம்தானா?
ஆமா, ஆமா.
இது மாதிரி பல காரணங்கள் சொல்லுவேன்.
<laughs>
அதனால் கர்ணனுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் கண்ணன் செய்த துரோகங்கிறது அது பெரும் துரோகம்.
ஆ.
கண்ணன் ஒரு கடவுள், ஆனால் கர்ணனுக்கு செய்ததெல்லாம் துரோகம்.
கடவுளே துரோகம் பண்ணியிருக்காரு.
ஆமாம், ஏன்னா பரசுராமர்கிட்ட போய் கலை கற்றுக்க போயிட்டான்.
ஆ.
ஏதோ ஒரு யாரும் சேர்க்க மாட்டுறாங்க, நான் ஒரு பிராமணன் சொல்லிட்டு போய் கலையை கற்றுக்கிறேன்.
ம்.
உனக்கு என்ன நோவுது?
ம்.
நான் போய் எங்கன்னா ஒரு வேலை செய்து 10 ரூபா சம்பாதிக்கிறேன்னா அந்த முதலாளிகிட்ட போய் நீ கலகம் மூட்டுறது, என்னை வேலை விட்டு எடுக்கிறது, இது மாதிரி வேலையை கண்ணன் அப்பவே செய்துக்கிறான்.
ஆ. ஆ.
இவன் போய் பரசுராமர் வந்து ஒரு குரு அயர்ந்து தூங்குறாரு, தலையில் மடியில் தலையை வச்சுக்கணும்.
ம்.
இவன் கண்ணன் சும்மா இருக்க வேண்டியது தானே, வந்தா போய் அவன் தொடைய தொலை போடுறான்.
ம். ம்.
ஒரு பிராமணனாக இருந்தால் அந்த வலியை அவன் தாங்க மாட்டான். இவன் ஒரு சத்திரியன், சூரிய வம்சத்தை சார்ந்தவன், சூரியனுடைய புள்ள.
ம். ம். ம்.
ஆனால் அவன் என்ன நல்லதை நினைக்கிறான் பாரு. அவன் அவ்வளோ வேதனையில் கூட, அதனால தான் சொல்றது அவனை விட வேலை நல்லவனும் கிடையாது, அவனோட வீரனும் மகாபாரதத்தில் யாரும் கிடையாதுன்றது.
ம்.
அவ்வளோ வேதனை, ரத்தம் கொட்டுது தொடையிலிருந்து. அவன் என்ன நினைக்கிறான், குருவனுடைய தூக்கம் கலையக்கூடாது, அந்த வலியை பொறுத்துக்குன்னு உட்காந்துங்கிறான். இவன் தொடையிலிருந்து வந்த ரத்தம் அவர் பரசுராமரனுடைய இதில் பட்டு எழுந்துக்கிறாரு, என்ன ஈரம் படுதுன்ட்டு.
ம்.
எழுந்து பார்த்தா வண்டு தொலைச்சிட்டு போயிட்டு இருக்குது, தொலை போட்டுடுச்சு காலை.
ம்.
எழுந்து கேட்குறாரு, இது என்னடான்னு ஒரு வண்டு ஒன்று தொலை போட்டுடுச்சு, ஏன் என்னை எழுப்புறது என்ன? இல்லை ஐயா தூங்குறீங்க, நான் தூங்கின்னு இருந்தால் பலான்னு குத்து எழுப்புறாங்க என்னை வந்து.
ம்.
ஆனால் அன்னைக்கு இருந்த சீடை அப்படி இருந்தான், குரு தூக்கம் கடையக்கூடாதுன்ட்டு அவ்வளோ வலியை போட்டுக்குன்னு.
எழுந்து அப்போ கேட்குறாரு, நீ சத்திரியனா இருக்க, நீ பிராமணனா இருக்க முடியாது, பிராமணனா இருந்தால் இந்த வலியை தாங்க முடியாது, நீ ஒரு சத்திரியனா தான் இருக்கணும், ஏன் பொய் சொல்லிட்டு என்கிட்ட வித்தை கற்றுக்கின்னு?
ஆ.
ஐயா நான் இது மாதிரிலாம் போனேன் கிடைக்கல, அதனால் ஒரு பொய் சொன்னேன். நீ எல்லாம் செய்வ, உனக்கு தேவைப்பட வேண்டிய நேரத்தில் இந்த கலை உனக்கு ஞாபகம் வராதுறப்படான்னு சாபம் கொடுத்துட்றான்.
ஆ, ஆ.
அப்போ கண்ணன் செய்த வேலை தானே இது, அப்போ துரோகம் தானே இது.
ஆமா. கண்டிப்பா. ஆமா.
இப்படி ஒவ்வொருத்தனா துரோகம் பண்ணாங்க அவனுக்கு.
ஆ.
போர்க்களத்தில் நடக்குது. பீஷ்மர், துரோணர் இவங்கெல்லாம் ஒரு மன்னர் வம்சத்தை துரியோதனை வச்சுன்னு சண்டை போடுறான்.
ம்.
பெரிய போர்க்களத்தை வச்சுக்கணும், சப்போர்ட்டு வச்சுக்கணும்.
ம்.
கர்ணன் தனித்து சண்டை போடுறான். இந்த பக்கம் 5 பஞ்சபாண்டவர்கள் கண்ணனை வச்சுக்கணும் சண்டை போடுறான்.
ம்.
கண்ணன் இல்லைன்னா பஞ்சபாண்டவர் தலை பறந்து போயிடும் கர்ணங்கிட்ட,
ம்.
இல்லையா?
ஆமா.
ஒவ்வொரு நேரத்திலையும் அவன் வாழ்க்கையை 6 முறை அவனை கொல்றாங்க.
ம்.
கடைசியில போர்க்களத்தில் கூட நின்று 2 வீரன் சண்டை போடலை.
ம்.
கண்ணா என்ன பண்றான், இப்படி போட்டா அப்படி போட்டா அப்படி போட்டான்னு இவன் தேரை ஓட்டி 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 அது பள்ளத்தில் இறங்குற வரைக்கும் ஓட்டின்னு போறான்.
ம்.
ஏன்னா சிவதனுசு கர்ணன் கையில் இருந்தது. அந்த சிவதனுசு அவன் கையில் இருக்கிற வரைக்கும் கண்ணனே அடிச்சா கூட அவனுக்கு மரணம் கிடையாது.
ம்.
அதனால் அந்த சிவதனுசு அவன் கையில் இருக்கிற வரைக்கும் இந்த அர்ஜுனால அவன் அடிக்க முடியாது.
ம்.
அப்போ சிவதனுசை வைக்கணும், அவன் கீழே வைக்கணும்னா அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரணும். அதனால தேரை இப்படி அப்படி இப்படி அப்படியும் ஓட்டி அந்த தேர் ஒரு பள்ளத்தில் இறங்கி போச்சு.
ம்.
அவன் சண்டை போடும்போது சொல்றான், நாகாஸ்திரம் விட்றடா சல்லியன் சொல்றான், நாகாஸ்திரம் விட்ற, அதை வந்து மாருக்கு நேராக விடு அப்படின்றான்.
ம். ம்.
கர்ணன் சொல்றான், நீ ஒரு தேர் ஓட்டி எனக்கு ஐடியா கொடுக்காத
ம்.
அப்படின்ட்டு நெத்திக்கு நேராக விடுறான்.
ம்.
கண்ணன் என்ன பண்ணாங்க, தலை பறந்து போயிருக்கான் அர்ஜுனுக்கு.
ம்.
கண்ணன் தேரை பூமியில் அமுக்கணும், அதனால அவன் கிரீடத்தை பிச்சின்னு போயிடுச்சு அது. ஆனால் அந்த நாகாஸ்திரத்தை நாகாஸ்திரம் கேட்குது, மறுபடியும் விடு, அவன் எந்த பாதாள லோகத்தில் அவனை எடுத்துன்னு வரேன்ட்டு.
ம்.
ஆனால் இவங்க அம்மாவை அமிச்ச சத்தியம் வாங்குறான், ஒரு முறை தான் விடணும், ரெண்டாவது முறை விட்டா உன் பிள்ளைங்கெல்லாம் காலி. ஏன்னா கர்ணனுடைய அம்புக்கு தப்ப முடியாது எவனும். அந்த அர்ஜுனன் பீமன்லாம் சும்மா டம்மி பே கேஸ் அது, பேர் எழுதிக்கின கேஸ் அது, வீரன் கிடையாது.
ம்.
வீரன்னா இவன் தான் வீரன்.
இந்த வரியா
அப்போ அந்த தேர் இறங்கணும்னு அவன் சல்லியன் சொன்னானே, அவன் பேச்சை கேட்கலன்றதுக்காக அவன் சொல்றான், தேர் ஓட்டுறதான் என் வேலை, சக்கரம் தூக்குறது என் வேலை இல்லைன்றான்.
ம்.
அதனால இவன் சிவதனசை தேரில் வச்சுட்டு கீழே இறங்கி தூக்கும்போது இப்போ அடிச்சிடறாப்பாவே, அப்புறம் அடிக்க முடியாதுன்னு அடிச்சுட்டானுங்க.
ம்.
அப்போ வீரனுங்களே கிடையாது இவனுங்க. வீரன்னா சுத்த வீரன் கர்ணன் தான்.
அப்போ எத்தனை முறை வஞ்சனை பண்ணி கொண்டானுங்க, எத்தனை பேர் சேர்ந்து கொள்றான் அவனை. அதனால் வஞ்சனைன்றது கர்ணனுக்கு வாழ்க்கையே வஞ்சனையாக போச்சு. மானாபிமானம் இடுக்கையிலே தீப மங்கள ஜோதி ஒதுக்கையிலன்னு. மானத்தோட வாழறவனுக்கு வந்து வாய்ப்புகள் குறைவாயிடும்.
ம்.
மானம் என்னை விட்டுட்டு வந்து எவங்கிட்டனாலும் போய் கை நீட்டுவான்.
ம்.
அப்போது சுயம்பா இருக்கிறவன் அவன் என்ன யோசிப்பான், நான் ஏன் அவங்ககிட்ட கை நீட்டணும், என்னுடைய வாழ்க்கை எனக்கு வாழ தெரியும் அப்படின்ட்டு இவன் சுயம்பா வாழும்போது இவனுக்கு வாய்ப்புகள் கிடைக்காது.
ம்.
ஆனால் கண்டவங்ககிட்ட போய் அரசியல்வாதிங்க கிட்ட இன்றைக்கி கை நீட்டில் இந்த கட்சியில் அந்த கட்சியில் அந்த கட்சியில் இந்த கட்சியில் போய் நிற்கிறான் பாரு மந்திரி பதவிக்கு, அந்த மாதிரி அங்கங்கே போய் எடுப்பு சோறு மாதிரி போயிட்டாக்கா அவனுக்கு எல்லா இடத்துலையும் வாய்ப்பு கிடைக்கும்.
ஆமா, ஆமா.
அதனால் அவன் நல்லா இருப்பான். இவன் சுயம்பா நிற்கிறதால வைராக்கியத்தில் நிற்கிறதால இவன் கெட்டு போயிடுவான். இதுதான் அடிப்படை. மனிதன் வந்து சுயம்பா வாழ்ந்துட்டு அவன் ஏழையாக செத்தான்னா கூட அவனுடைய வாழ்க்கைக்கு ஈடாக ஈனப்பிறவியாக வாழ்ந்தவன் வாழ்க்கை வராது.
ஆ. ம்.
அவனுக்கு எவ்வளோ பேர் ஆதரவு கொடுத்தாலும். அதனால தான் சொன்னான், ஒரு மனிதன் வாழ்ந்து சாகும்போது அவன் நல்லவனா கெட்டவனா எப்படி தெரிஞ்சுக்கிறது? கடத்தரு வழியில் போய் நின்று பாரு, அவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியும் அப்படின்னு.
ம். ம்.
ஒரு பாதையில் போய் நின்னீன்னா நீ வாழ்க்கையில் நல்லா வாழ்ந்திருப்ப, ஓஹோன்னு வாழ்ந்திருப்ப, ஆனால் செய்ததெல்லாம் அயோக்கியத்தனமாக இருக்கும். ஆனால் செத்து போகும்போது சொல்லுவான், என்னாட்டான் அவன் எவ்வளோ பெரிய அயோக்கியம் தெரியுமானுவான். சாவு பார்க்குறவன்
ஆமா.
யாரும் இல்லை, 4 பேர் தான் தூக்கின்னு போவான். எவ்வளோ தங்கமானவன் என் தூக்க கூட ஆள் இல்லையா அப்படின்னு.
ஆ.
அப்போது மரணத்தில் கூட நல்லவனுக்கு ஒரு பேர் கிடைக்குது. இந்த உலக வாழ்க்கையில் நீ வாழ்ந்தால் கூட எவ்வளோதான் சிறப்பாக வாழ்ந்தா உனக்கு ஈனப்பிறப்பு தான் கிடைக்குது.
ம். ம்.
அதனால தான் சொன்னான், காட்டானை மேலேறி கடத்தருவே போகையிலே நாட்டார் நம்மை பார்த்து நகை புரியும். நல்லா மீச கீச முறிக்கணும், நாலு கடையில் ஏய் அடே ஏய் போடே அப்படின்னு போனோன்னா எல்லாம் பயந்தான். ஆனால் பின்னாடி நான் போன உடனே இவன் எப்போ சாவானோ தெரியலையே அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் இவன் செத்த உடனே இவன் மேலே காட்டை என்ன இருக்குன்னு போதான், இவன் சாவலை.
ஆ.
ஆனால் என்ன மாதிரி இப்படி போனாக்கா எவனை மதிப்பானா? ஏய் போயா போயா பிச்சைக்கார போயான்னுவான். ஆனால் நான் செத்தேன்னா காட்டான மேலே நான் ஏறிக்கின்னு வேடிக்கை பார்த்துன்னு போவேன் இந்த உலகத்தை. அதனால் வாழும்போது வைராக்கியத்தோடு வாழணும், வாழும்போது சுயம்பா வாழணும், ஏழையா பணக்காரன் இல்லை ஈனத்தோடு வாழணும். அதான் வாழ்க்கை.
இப்போ என்னென்னா, பாடம் பண்ணவங்களுக்கும் பாடம்லாம் வாங்காத இருக்கிற மற்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத திருமூலர் வந்து ஒரு பாட்டில் சொல்கிறாரு. என்ன பாடல்னா, மண் ஒன்று கண்டீர் இருவகை பாத்திரம் திண்ணென்று இருந்தது தீவினை சேர்ந்ததும் விண்ணின்று நீர்விழ மீண்டும் மண் ஆனார் போல் எண்ணின்றி மாந்தர் இறக்கின்றவாறே. மண் பாத்திரம் செஞ்சாங்களாம், மண் சட்டின்னு வச்சுங்களேன்.
சட்டி செஞ்சு ஒன்றை வந்து ஒரு ரெண்டு சட்டி செய்கிறாங்க. ஒரு சட்டியை வந்து சுட்டுட்டாங்க, சுட்டு பதப்படுத்தி வச்சிட்டாங்க. ஒன்றை வந்து சுடாமல் அப்படியே எப்படி செஞ்சாங்களோ அப்படியே ஏற்றி வச்சிட்டாங்களாம். இப்போது இந்த சுட்ட சட்டி வந்து என்ன மழை பெஞ்சாலும் திரும்பவும் அது மண் ஆகாது, அது அப்படியே தான் இருக்கும். சுடாத சட்டி இருக்குங்க இல்லையா, அது வந்து திரும்ப என்ன ஆகும், தண்ணி ஊற்றினாலும் இல்லை மழை பெஞ்சாலும் திரும்ப அது இயல்பான குணம் எதுவும் மண்ணாயிடும். எங்கே எப்படி வந்தது, மண்ணுலேருந்து வந்த சட்டி திரும்ப மண்ணாக போகிற மாதிரி இந்த மானிட பிறப்பு இந்த பாடம்லாம் செய்யாமல் இருந்தால் திரும்ப என்ன ஆகுன்னா பிறவின்றது திரும்ப திரும்ப கிடைச்சிட்டே இருக்கும். அது எப்போ இந்த உலகம் தோன்றி எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் வருஷம் ஆகுதுன்றாங்க. அப்போது நாமெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்தோமா இல்லையா அப்படின்றதான் இல்லை, இருந்திருக்கோம். இல்லைன்னா இவ்வளோ காலமாக ஒன்றும் நமக்கு தெளிவு வரல, ஞானம் வரல, அறிவு வரலன்னா என்ன அர்த்தம்னா இதை விட மோசமாக நம்ம ஏற்கனவே இருந்திருக்கோம்னு அர்த்தம். இவ்வளோ பேர் சொல்லி இவ்வளோ ஞானிகள் இந்த மகான்கள்லாம் உருவாக்கி நம்ம வழி நடத்தி நமக்கு வழிகாட்டி கொடுத்தாலும் நம்மளால் இன்னும் கரை சேர முடியாம காரணம் என்ன புரிஞ்சுதுங்களா? காரணம் என்னன்றது நம்மளோட அறியாமல் இன்னும் நம்மளை விட்டு விலகலைன்னு அர்த்தம். அப்போ விலகாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த மண் சட்டி சுட்டா எப்படி திரும்பி அதுக்கு மண்ணாக போகாமல் தடுக்குதோ, எது தடுத்தது? அந்த தீ. அப்போது வெளியிருந்த மூட்டுற தீ அது திரும்ப மண்ணு ஆகாமல் தடுக்குதுன்னா, நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற தீ, உள்ள தீ மூட்டை நம்ம பழகிட்டோம்னா நமக்கு அந்த பிறவின்றதை அதை அறுத்துரும். அதை தான் அவர் சொல்கிறாரு. அப்போ இந்த தீ மூட்டை தெரியாமல் இங்கே பிறந்து பிறந்து இறக்குறாங்க எத்தனை ஆயிரம் கோடின்னு இது வரைக்கும் எண்ணியே சொல்ல முடியலப்பா அப்படின்றாரு திருமூலர். அப்போ இதுலேருந்து ஒன்று தெரியுது, இந்த பாடத்தோட உயர்ந்த நோக்கம் எதுன்னா பிறவின்றது அறுக்கிறது தான். அப்போ பிறவின்றது அறுக்க முடியுமா அப்படின்னா அறுக்கலாம். அர்த்தத்துக்கு ஏன்னா யாராவது உதாரணம் வேணும் இல்லையா? இப்போ ஒருத்தர் நல்லா படிச்சிருக்காருன்னா அவரை காட்டலாம்ப்பா நல்லா படிச்சிருக்காருப்பா, அவரை மாதிரி நம்மளும் ஆகலாம் அப்படின்னு ஆகணும். அப்போ பிறவின்றது யாருன்னா அறுத்தாங்களன்னா, ஐயா வந்து மகான்களுக்கு கோயில் கட்டியிருக்காரு, ஞானிகளுக்கு சித்தர்களாம். அப்போ அவங்க நமக்கு அடையாளமாக இருந்து காட்டுறாங்க, நான் வந்துட்டேன்பா, நீயும் என்ன மாதிரி முயற்சி பண்ணனா உன்னால் கூட இதெல்லாம் சாதிக்க முடியும் அப்படின்னு அவங்க வாழ்ந்து அடையாளமாக ஆகிட்டாங்க. அதை ஐயா நமக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காரு. இப்போ கைட் பண்ணுறாரு நம்மளை, இதெல்லாம் இதெல்லாம் பண்ணுன்னு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம உயிரோட கலந்த அந்த ஆணவத்தினால ஒரு படி மேலே ஏறுறோம், 3 படி கீழே வரும். ஒரு ஜானி ஏறினா 3 சறுக்குன்ற மாதிரி மேலேயும் கீழேயுமா ஏறி ஏறி இறங்குறோம். அதை தாண்டி நம்மளால் போகவே முடியல, அலை கழிச்சிட்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா மனம்ன்றது பக்குவப்படலை. மனம் எப்போ பக்குவப்படும்? சுவாசம் யாருக்கு எப்போ நிற்குதோ, சுவாசம் யாருக்கு எப்போ அடங்குதோ அப்போ மனமானது ஒரு பக்குவத்துக்கு வந்துடும்.